ஆனி மாதத்தின் முதல் நாள். ஒரு மாதம் பிறக்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம அன்றைய தினத்தில் தீபமாக இருக்கட்டும், வழிபாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, சில பொருட்களை வாங்கினாலும் சரி, அது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அந்த வகையில் தான் நம்ம விளக்கேற்றி நாளைக்கு தவறாமல் வழிபாடு பண்ணணும், கோவிலுக்கு சென்று வரணும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சரி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு ஒரு மாதம் துவங்குகின்றது. அதனால் வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் தீபத்தை ஒன்று ஏற்றுங்க. எப்பொழுதும் போல செய்யக்கூடியதை நாளைக்கு தவறாமல் செய்யுங்க. வீட்டில் விளக்கேற்றிய பிறகு எச்சில் படாத சாப்பாடை நீங்கள் என்ன பண்ணுங்க, காக்கைக்கு உணவாக வைக்கணும். ஒரு மாதத்தின் முதல் நாளன்று தானம் பண்ணிங்கன்னா அந்த தானம் உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்கும். முதலாவதாக வாங்கக்கூடியது கல்லுப்பு. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த கல்லுப்பை நாளைக்கு தவறாமல் வாங்கிட்டு வாங்க. அடுத்தது நாளைக்கு வாங்கக்கூடியது வெல்லம். இந்த வெல்லம் வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நெய்வேத்தியமாக பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மூன்றாவது கோதுமை. இந்த கோதுமை நாளைக்கு ஏன் வாங்குறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள். சூரிய பகவானுக்கு உரிய இந்த நாளில் நமக்கு ஆனி மாதத்தின் முதல் நாள் பிறந்திருப்பதும் விசேஷம். tamil மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, மாதத்தின் முதல் நாள் அன்று இந்த விஷயங்களை செய்யுங்க. கோதுமையை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணலாம். முடிந்தால் ஏதாவது ஒரு பொருளை நாளைக்கு தவறாமல் வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி நிலைவாசல்ல இரண்டு தீபம் ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க.